வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று ஒட்டன்சத்திரத்தில் நடைபெற்ற தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலம் பிரதி புதன்கிழமை நடைபெறுவது வழக்கம். இன்று 02-03-2022 நடந்த ஏலத்திற்கு 4 விவசாயிகள் 3790 கிலோ தேங்காய்களை கொண்டு வந்திருந்தனர். அவை 4 குவியலாக பிரிக்கப்பட்டு ஏலம் விடப்பட்டது. இன்றைய ஏலத்தில் 7 வியாபாரிகள் பங்கு பெற்று 30,620 ரூபாய்க்கு தேங்காய்களை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கு ஏற்ப மட்டையுடன் கூடிய 1 கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய் முதல் அதிகபட்சம் 8 ரூபாய் 50 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த ஏலத்தில் 1028 கிலோ கொப்பரை 90,938 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. கொப்பரை தரத்திற்கு ஏற்ப 1 கிலோ குறைந்தபட்சம் 60 ரூபாய் முதல் அதிகபட்சம் 91 ரூபாய் 50 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் ச. ஜோசப் அருளானந்தம் அவர்களை 9944300680 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.